அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்க. வர ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 8, 9, 2024 வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெருந்துறை ஈஸ்வரன் கோவிலில் வந்து சுயம்வரம் வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க. சுயம்வரம் வரத்துக்கு வந்து ஒரு காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட ஜாதகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்படி ஃபைல் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நான் சுயம்வரம் வர போகும்போது இடமெல்லாம் உங்களோட ஜாதகங்கள் வந்து அங்கே வைக்கப்படுதுங்க. அப்போ அதை பார்த்துட்டு அங்கங்கே இருக்கிறவங்க வந்து உங்களோட ஜாதகங்களை பார்க்குறாங்க. நீங்கள் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, உங்களோட ஃபோட்டோ எல்லாமே வச்சு பின் பண்ணி எனக்கு கொண்டு வந்து கொடுங்க. நான் 501 ரூபா மட்டும்தான் பதிவு கட்டணம் வாங்குகிறேன். மற்ற எந்த பதிவு கட்டணமோ இல்லை சேவை கட்டணமோ வேறு எந்த விதமான கட்டணமும் வாங்கிக்கிறது இல்லை. இது எல்லாமே உங்களுக்கும் தெரியும். கிட்டத்தட்ட நான் இது 1.5 வருஷமாக இது ஒரு சேவையாக தான் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சுயம்வரம் மூலமாக நிறைய திருமணங்கள் வந்து உறுதி செஞ்சிட்ருக்குது. அதனால் வந்து என்னென்னா நம்மளோட மக்களும் பயனடையட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால மட்டும்தாங்க நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து வாங்க, நேரடி சந்திப்புக்கு வாங்க. ஒரு ட்ரிப்பாவது வந்து உங்களோட ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எனக்கு கொடுத்தீங்கன்னா மட்டும்தாங்க உங்களோட ஜாதகங்கள் வந்து அங்கங்கே நடக்கிற சுயம்வரத்துக்கு எல்லா பக்கமும் உங்களோட ஜாதகங்கள் பயணம் செஞ்சிட்ருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வாங்க, இதை பயன்படுத்திக்கோங்க. எனக்கு வந்து 9524065589 திருப்பூர் தேவிமணியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா, ஜாதி சான்றிதழ், உங்களோட ஐடி கார்டு ஏதாச்சும் அனுப்பணும். அதாவது ஓட்டர் ஐடி கார்டோ, பேன் கார்டோ, இல்லைன்னா வந்து டிரைவிங் லைசன்ஸோ வச்சு அனுப்புங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் பேரண்ட்டும் பார்த்து அந்த ஜாதகத்தை பதிவு செய்கிறேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அனைவரும் சுயம்வரம் வாருங்க, பயனடைங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.